கல்யாணம் ஆன புது தம்பதிகளுக்கும் குழந்தைகளுக்காக ட்ரை பண்றவங்களுக்கும், முதல் குழந்தையா இருந்தாலும் சரி, இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்றீங்களாலும் சரி, நீங்க என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கான சிறப்பு பதிவு தான் இது. ஸோ கல்யாணமான தம்பதிகள் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம்னா, காலையில அந்த மணமக்கள் வந்து காலையில ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில போட்டு முழுங்கிக்கலாம். மேல்ஸும் எடுத்துக்கலாம், ஃபீமேலும் எடுத்துக்கலாம். அவங்களோட டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோனை மேல்ஸ்லையும் பெண்களுக்கு உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஆஃப்டர்நூன் டைம்ல ரெண்டு பேருமே தர்பூசணி ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஆண்களுக்கு இது விந்தணுக்களோட எண்ணிக்கையை உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் செக்ஸுவல் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பெண்களுக்கும் குளிர்ச்சி கொடுக்கும். அது மாதிரி இரவு வந்து என்ன பண்ணலாம்னா, ரெண்டு பேருமே ஒரு செவ்வாழை பழம் எடுத்துக்கோங்க. இது கூட நட்ஸு, பூசணி விதைகள் எல்லாம் போட்டு ஒரு மில்க் ஷேக் மாதிரியும் நீங்க குடிச்சிட்டு வரலாம். அதிகமா பீஃப் எடுத்துக்கோங்க. இது ஜிங்க் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால ஆஹ் இவங்களுடைய விந்தணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கும்.